Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழ்வுரிமை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. விலங்கு பண்ணை விடிந்ததிலிருந்து மிக பரபரப்பாக இருந்தது. பண்ணை வாசலை திறந்தவுடன் திக்கொன்றாய் பச்சை வயலுள் பாய்ந்தோடும் பண்ணை விலங்குகளும் பறவைகளும் இன்று தங்கள் பசித்த வயிற்றையும் மறந்து பண்ணையுட்கிடந்தன. வானத்தில் வட்டமிட்டபடி பண்ணையின் கோழி குஞ்சிற்கு இலக்கு வைத்தது பருந்து. பருந்துகள் என்றும் இந்த விலங்கு பண்ணையின் சட்டத்திட்டங்களை மதிப்பனவல்ல. புலிகள், சிங்கங்கள், யானைகள் என்றென்றும் இந்த விலங்கு பண்ணை விலங்குகளோடு ஒத்துப்போவனவல்ல. ஆனாலும் எல்லா விலங்குகள் பறவைகள் உரிமைக்காக போராடுவதாகவே எப்போதும் சொல்லிக்கொண்டே இருந்தன இந்த போராடும் விலங்குகள். எருமைகள் கொம்பை சுழற்றியபடியே பன்றித்தேவனை பார்த்தன. பன்றித்தேவனும் கம்யூனிச கொம்பாடும் பண்ணையின் தூண் இரண்டிலும் உட்புறமாக பண்ணை விலங்குகளின் வேட்பாளர் அறிமுக மாநாடு என்ற பெரும் பதாகையை தொங்கவிட்டுக் கொண்டிருந்தன. கம்யூனிசம் அறிந்த கொம்பாடு விலங்கு பண்ணைக்கு புதிய ஒளி கொண்டு வரப்போவதாக பண்ணை விலங்குகள் முணுமுணுத்தன. என்றும் இல்லாதவாறு எழுத பேச கற்றுக்கொண்டிருந்த பண்ணை விலங்குகள் போராட்டத்தை கைவிட்டு தமக்குள் ஓர் ஜனநாயக தேர்தலை சந்திக்க சம்மதித்ததேன் என்று புரியா புதிராக இருந்தது செக்கு கணபதியின் எருதுக்கு. பண்ணை விலங்குகள் அனைத்தும் தாம் செய்வது மனிதர்களுக்கு வெளியே தெரியாமல் இருக்க ஒன்றோடு ஒன்று உரசியபடியே மூலை முடுக்கெங்கும் மெல்ல மெல்ல சத்தமில்லாமல் குவியத் தொடங்கின. ஏற்கனவே தலைவராக இருந்து ஒருங்கிணைக்கும் பன்றித்தேவன் இப்போதைய தேர்தலுக்கு நல்ல வேட்பாளர்களையும் அதற்கு ஓர் புதிய தலைவரையும் தெரிவு செய்ய வேண்டும் என சபையை கேட்டுக்கொண்டது. இதன் பிரகாரம் ஒவ்வொரு விலங்கும் தத்தமக்குள் கட்சி கட்டி பெரிய அடிபிடிகளையும் வாக்குவாதங்களையும் மோதல்களையும் நிகழ்த்தின. அனைத்து விலங்குகளினதும் பறவைகளினதும் தூய விடுதலைக்காக போராடுவதாக சொன்னாலும் ஒன்றையொன்று இழுத்தி விழுத்தி தமக்குள் போராடி தலைமையை கைப்பற்ற கண்ணுங்கருத்துமாக நின்றன. இதென்னடா சனி பிடித்த தேர்தல்? மனிதர்கள் எழுதுவதைப் போல் பாராளுமன்ற தேர்தல் என்று எழுதாத ஓர் தேர்தல் இத்தேர்தலா? அப்படி ஏன் எழுதவில்லை என்றது கிறுக்கான கழுதை. பார் என்பது உலகம். உலகை ஆளுகிற பாராளுமன்றத்தை இந்த கிறுக்கு மனிதர்கள் கூட்டுகின்றார்கள்.
அவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று என்றிருக்கிற கேவலமானவர்கள். அவர்கள் மாதிரி நாம் ஏன் எழுத வேண்டும்? அவர்களை ஏன் பின்தொடர வேண்டும்? இது எம் எல்லோர் நல்வாழ்விற்குமான தேர்தல். எம்மை ஒடுக்குகிற மானிட குலத்திற்கெதிரான ஒன்றுபட்ட குரலாக எம் குரல் ஒலிப்பதற்கே இந்த தேர்தல் என்றது பன்றித்தேவன். ஒன்றிற்கொன்று முரணாக வாழ்ந்து பழகிய நம்மால் ஒன்றுபட முடியுமா என்றது சுடலையாகிய காகம். பொது எதிரியான மனிதருக்கு எதிராக நாம் எல்லோரும் ஏன் ஒன்றிணைய முடியாது என்றபடி எல்லா விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த கூட்டம் பற்றிய செய்தியை சொல்லிவிட்டீர்களா என்றது கனடாவில் இருந்து வந்த அமாயா நாய். எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்றது ஆடு. வெளிநாட்டில் இருந்து வந்த உனக்கென்ன இந்த தேர்தலில் இத்துணை அக்கறை? நீதான் உன் எஜமானர்களான மனித காலடி நக்கி வாழ்கிற ஈன பிறவியாச்சே. நீங்கள் தான் அனைத்து போராட்டங்களையும் மனிதர்க்கு காட்டி கொடுத்து எம்மினத்தை கொல்கிற பேய்கள். வந்து எங்களின் ஊர் பார்த்து போகிற வெளிநாட்டுக்காரன் நாய் நீ, உனக்கு இங்குள்ள எங்கள் உரிமை பற்றி பேச என்ன அதிகாரம் உண்டு என்றது முகட்டில் தொங்கியபடி குரங்கு. குரங்கிற்கு என்றும் நாய்களை பிடிப்பதில்லை. அறிவில்லா குரங்கோடு கதைத்து பிரியோசனமில்லை. இந்த கேடுகெட்ட அறிவற்ற மனிதர்களின் மூதாதைகளே இந்த குரங்குகள் தானே. அது அப்படித்தான் பேசும் என்று மனதிற்குள் நினைத்தபடி எட்டத்தில் போய் நின்றது நாயான அமாயா. எல்லோரும் இரை கூட தேடாமல் இங்கு உட்கார்ந்திருக்கிறோம். உங்கள் தனிப்பட்ட கோபதாபங்களையும் வெட்டி வீரதீர பேச்சுக்களையும் விட்டுவிட்டு விலங்கினத்திற்கான விடியலிற்காக எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்றது குரங்கை பார்த்து கோபத்தோடு கம்யூனிச கொம்பநாடு. போர் தேவையில்லை என்றபடியே தாங்கள் போருக்கு எதிரானவர்கள் என்று பாசாங்கு செய்து கொண்டே ஒருவரோடு ஒருவர் போர் புரிந்து கொண்டிருப்பவர்கள் இந்த கேடுகட்ட மனிதர்கள். இஸ்ரேலிய அரசாங்கம் லெபனானில் உள்ள சமாதானத்திற்கான ஐநா சபை தலைமையகத்தை குண்டுவீசி தகர்த்த போதும் அது சரியென்றே பல மேற்கு நாடுகளும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆயுதமும் உதவியும் வழங்கி அப்பாவிகளை கொல்வதே மானிட நேயம் என்கிறது. அதை சமாதான தூதுவனான ஐநாவும் ஏனென்றும் கேட்பதில்லை. இந்த மூளையற்ற மனிதர்களைப் போலவே நாமும் எம் அப்பாவிகளோடு சண்டையிட்டு அழியப் போகின்றோமா என்றது வருத்தத்தோடு பன்றியாகிய தேவன்.
ஒரே தகப்பனுக்கு பிறந்தவர்கள்தான் இஸ்ரேலியராய் பாலஸ்தீனராய் மாறி மாறி தம் சகோதரர்களையே கொன்று தின்று கொண்டிருக்கிற கொடுங்கோலர்கள். அவர்கள் ஒருவரையொருவர் மாறிக் கொள்வார்கள், பெரும்போர் செய்வார்கள். பிறகு அன்பே உலகம் என்று எழுதி வைப்பார்கள். கொன்றதற்கு நீதி கேட்பார்கள். மீண்டும் நீதிக்காய் போரிடுகிறோம் என மீளவும் ஓர் போர் செய்வார்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்து கொண்டிருப்பது அதுதான் தோழர்களே. யார் இங்கு வல்லவன் என்பதுதான் போட்டி. தனி ஒருவனில் இருந்து ஊர், தேசம், உலகம் என இந்த வல்லமை போட்டியே இந்த பூமியை தின்கிறது என்றது முற்போக்கு கொம்ப நாடு. இந்த மனிதர்கள் பலரும் போருக்கு எதிரானவர்கள் என்றல்லோ நான் நினைத்தேன் என்றது வெள்ளேந்தியான பூனை. மனிதர் காலடியே சுகம் என்றெண்ணிய பூனை அது. ஈழ மக்கள் போரால் அழிந்து போனதால் இப்போ தமிழர்கள் எவரும் பெரிதாக போரை விரும்பாத சூழலை அவதானித்த பூனையின் அனுமானம் அது. மனிதர்கள் அனைவரும் போர் கொழுந்து விட்டெரிகிற மனதோடு பயணிக்கிற மனநோயாளிகள். சிலர் இனவாதம் பேசுகின்றார்கள், சிலர் சமத்துவம் பேசுகின்றார்கள், ஜனநாயகம் என்கின்றார்கள் சிலர், ஆன்மீகம் பேசுகின்றார்கள் சிலர். ஆனால் அனைவரும் முதலாளித்துவ சிந்தையுடையவர்கள். அனைவரும் மனத்தால் பெரும் கேடானவர்கள். போரை விரும்புபவர்கள் என்றது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான கொம்ப நாடு. இந்த உலகம் என்பது வேற்று கிரகத்தவர் தம் கெட்டவர்களை அனுப்புகிற அவர்களுக்கான நரகுலகு என்றது ஆடு. இவர்களுக்கு அப்பாவிகள் மேல் போர் செய்வதற்கு பணம் இருக்கிறது. ஆனால் அப்பாவி ஏழைகள் பஞ்சம் தீர்த்து உணவிட உதவிட பணம் இல்லையாம். ஒரு துண்டு தேங்காய் திருடிய எம் எலிகளை விஷம் வைத்துக் கொல்கிற இந்த கேடுகட்ட ஊரை, உறவை, உலகத்தை திருடி பல பில்லியன் பணம் கொள்ளையடிப்பவனை கண்டுகொள்வதில்லை. அப்பேற்பட்ட திருடர்களை, கேடானவர்களைத்தான் பணக்காரன் என்பதால் வாக்கு போட்டு தலைவராக்குகின்றார்கள் இந்த மனிதர்கள். அவர்கள்தான் இந்த உலகின் மீட்பர், தொண்டர், சமூக பெருமக்கள். உறவுகளே, நாம் சும்மா சும்மா தேர்தலும் வேட்பாளரும் தெரிந்து ஒரு மயிரும் இங்கு பிடுங்க முடியாது. காசுள்ள மனிதரே இந்த உலகில் அனைவரையும் தன் கட்டுப்பாட்டினுள் வைத்திருக்கின்றார்கள். அதற்காக சட்டத்திட்டங்களை தமக்கெனவே எழுதியுள்ளார்கள். குரங்கிலிருந்து வந்த இந்த மனிதர்களோ கடவுளே தங்களை படைத்ததாகவும் மிருகங்களையும் பறவைகளையும் தங்களுக்காகவே கடவுள் படைத்ததாகவும் வேண்டுமென்றே காலங்காலமாய் பொய் சொல்லி வருகிற மூடர்கள். அதையே அவர்கள் மதமாக போற்றி வாழ்கின்றார்கள். இது நல்லதல்ல. அமைதியை விரும்புவதாக சொல்லிக்கொண்டே அனைத்து அநியாயங்களையும் புரிபவர்கள் அவர்கள். கொன்றவனோடு கூட்டாளியாக இருந்து கொண்டே ஒடுக்கப்பட்டோரின் பிரதிநிதி என்று கொல்லப்படுபவர்களுக்கும் தலைவராக திகழ்கிற திருடர்கள் இந்த மனிதர்கள்.
அமைதி நிறைந்த உலகையும் நம் அழகிய வாழ்வையும் தம் சுயநலத்திற்காக சிதறடிக்கிற சாத்தான்கள் இந்த மனிதர்கள்தான். அவர்கள் தமக்குள் அடிபட்டிறப்பது எமக்கு மகிழ்ச்சிதான். அவர்கள் கண்ட தொழில்நுட்பங்களை, அணு பரிசோதனைகளை எம்முள் பரிசோதித்து எம் இனங்களை அழிக்கின்றார்கள். அவர்களின் போருள் அப்பாவிகளான எம் இனம் அநியாயமாக அழிகிறது. ஒரு புறத்தில் இனம், மொழி, மதம் என அடையாளம் பேணுவதாக சொல்லிக்கொண்டு மறுபுறத்தில் இனங்களை கடந்து தாம் ஆயிரம் ஆண்டு வாழ எத்தகைய வழிமுறை உண்டு என ஒன்றை ஒன்று வெட்டி பொருத்தி ஹைபிரிட் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள். இதற்கு முதன் முதலில் இலக்கானது எம் யானைதான். மனிதரின் தலையை சீவிவிட்டு யானை தலையை ஒட்டி அதுதான் தம் அடையாளம், கடவுள் என்பவர்கள் அவர்கள். இந்த மனிதர்கள் இயற்கையை அழித்து அனைத்தையும் பாழாக்கி தாம் அழிந்து போவது மட்டுமல்ல, எம்மையும் அழிக்கின்றார்கள் என்பதற்கு அது நல்ல உதாரணம் தோழர்களே. பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், கொரோனா என பாரிய வைரஸ்களை எம் பறவைகள் விலங்குகளுள் செலுத்தி எம்மை அழித்து தாமும் அழிகின்றார்கள். இந்த கொடியோர் செயலை நாம் முடிவிற்கு கொண்டு வந்தேயாக வேண்டும். யாரும் இங்கு பெரியார் என்றும் சிறியார் என்றும் இல்லை. அனைத்தும் சமம் என்கின்ற தேசத்தை, பொதுவுடைமை சமூகத்தை நாம் ஆக்கியே ஆக வேண்டும் என்றது கம்யூனிசம் அறிந்த கொம்ப நாடு. அது பேசிக்கொண்டிருந்த போது வெளியே பெரும் பரபரப்பாக மக்கள் ஓடிச் சென்று தம் தொலைக்காட்சி சத்தத்தை கூட்டி வைத்து செய்தி கேட்டார்கள். விலங்குகள் திரும்பி பார்த்தவாறு அந்த செய்தியை கேட்டன. உலகின் அனைத்து இளையோரையும் தம் இசையால் மயக்கிய ஒன் டிரெக்ஷன் இசைக்குழு கலைஞன் லியாம் பேன் தற்கொலை என்றது அந்த செய்தி. முப்பத்தி ஒரு வயதுடைய இங்கிலாந்து தேசத்தவனான அவன் கடந்த பல வருடங்களாக உலக இளையோரை தன் இசையால் வசமாக்கி வைத்திருந்தவன். அர்ஜென்டினா நாட்டின் நட்சத்திர விடுதியொன்றில் போதை மருந்தின் உச்சத்தில் திளைத்து மூன்றாம் மாடியிலிருந்து குதித்து இறந்திருந்தான். உலகின் பில்லியன் கணக்கான இளையோரின் மனங்களை கவர்ந்த கதாநாயகன் அவன். உலகில் பலரும் அவன் படத்தை தன் நெஞ்சிலே பச்சை குத்தி குருவாக ஏற்றுக்கொண்டிருந்தனர். இப்படித்தான் இன்றைய இளையோர் போதை அடிமைகளான பிழையான உதாரணமானவர்களைத்தான் தம் வழிகாட்டிகளாக கொண்டு இச்சமூகத்தை உருப்படாத அளிக்கின்றார்கள் என்றார்கள் அதை பார்த்து கொண்டிருந்த மனிதர்கள். இதே போன்றுதான் அமெரிக்க தேசத்தை முன்னர் கேவலமாக்கிய முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்மை மறுமுறையும் ஆதரிக்க ஒரு கூட்டம் அலைகின்றது என்றார்கள் அவர்கள். அவர்கள் கூட்டத்தில் இருந்த ஒல்லியான ஒருவன் கேட்டான், இங்கு என்ன வாழுதாம்? காலங்காலமாக ஏமாற்றுகிறவர்களைத்தானே நாமும் நெடுநாட்களாக தேர்ந்து பாராளுமன்றம் அனுப்புகின்றோம். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள்.
துன்பமும் துயரமும் நமக்கு வந்தால் அது அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நேற்றுத்தான் மரநாய் வாயிலிருந்து தப்பினேன். இன்றைக்கு நரி துரத்திய வேளை சேற்றுள் புதையுண்டு போன என்னை முற்போக்காடு செவியில் கவ்வி நல்ல வேளை மீட்டெடுத்தது என்று அழாக்குறையாக சொன்னது முயல். துரத்துகிற மிருகங்களை நம்பினாலும் இந்த மனிதரை மட்டும் கொஞ்சமும் நம்ப முடியாது. நல்லா கொஞ்சி மகிழ்ந்தபின் பஞ்சுப்பட்டி மாதிரி இருக்கிறாய் என்றவாறு என் சோடி முயலை அறுத்து கறியாக்கிய கொடூரத்தை என் கண்ணால் கண்டவன் நான் என்றது முயல். யாரை நம்புவது யாரை நோவது என்று முயல் பெருமூச்சு விட்ட வேளை, ஆவின மழை பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய்நோக அடிமை சாக மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட வழியினிலே கடன்காரன் மறித்து கொள்ள சாவோலை கொண்டொருவன் எதிரே தோன்ற தள்ளவொனா விருந்து வர சர்ப்பந்தீண்ட இந்த பாவி மகன் படுந்துயரை பார்க்கொணாதே என்று மானிட பதர் ஒருவன் வெளியே தன் துயரை பெருங்குரலில் பாடிக்கொண்டிருந்தான். தம் இனத்தையே வருத்தும் ஈனர்கள் மத்தியில் எந்த நம்பிக்கையில் நாம் அன்றாட வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்பதை நான் அறியேன். ஆனால் இந்த மனிதர்கள் எம்மை ஓர் நாள் கொன்றே போடுவார்கள் என்றது எருது தீர்மானமாக. கடந்த வாரம் விலங்கு பண்ணையுள் மானிடரின் கேவலமான மானிட சடங்குகளை பற்றி பேசிக் கொண்டிருந்த எருதின் வாயை அடைத்தோம் நாம். இன்றைக்கு நடக்கிற விசித்திரத்தை பாருங்கள் என்றது வெளிப்புறத்தை காட்டியபடியே தாடி வளர்த்திருந்த முற்போக்காடு. வெளியே ஜானையில் வைத்து சுற்றஞ்சூழ ஊர்வலமாக பவனி வந்த பின் ஹெலிகாப்டரில் ஏற்றி சுற்றி பறக்க விட்டு கொண்டிருந்தான் தன் மகளை பெரும் பணக்காரன் ஒருவன். பூப்புனிதம் என்கிற பெயரில் தெருவில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவர்களை அந்த ஊர்வலம் தடையற்று செல்ல நகர் காவலர் புறந்தள்ளி ஒதுக்கினார்கள். ஒருவன் பட்டினி கிடக்க அவன் மேலேறி உழக்குகின்ற இவர்கள்தான் தங்களுக்கு தேசியம் தேவை என்கிறார்கள், தனித்தேசம் கேட்கிறார்கள், போலீஸ் பாதுகாப்பு தனியாக வேண்டும் என்கின்றார்கள். தங்கள் அடையாளத்தையும் கண்ணியத்தையும் மீட்டெடுக்க இதுவல்ல வழி என்றது கொம்பநாடு. இலக்கியங்களும் மரபுகளும் கூட்டு வாழ்க்கையும் இயற்கையும் கொண்டாடப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். கலாச்சார மேன்மையை நாம் நிராகரிக்க முடியாது. ஆனால் இவர்கள் தங்கள் கலாச்சாரம் எதுவென்று அறியாதிருக்கின்றார்கள். அறிவியலற்ற புரிதலற்ற கல்வி திட்டம் எம் பன்னெடுங்காலத்தை பாழாக்கி போட்டிருக்கிறது.
உற்பத்தியாளர் மீது சவாரி விட கற்றுக் கொடுக்கிற பல்கலைக்கழகங்களும் அதன் கோணங்கி பேராசான்களும் அவர்கள் உருவாக்குகிற மாணவர்களும் தன் முனைப்பு சிந்தனையாளர்கள் அல்ல. அவர்கள் யார் யாரோ ஆட்டுவிக்கும் பொம்மைகள். கழுதை கத்தினால் அதிர்ஷ்டமாம், அது கத்துவதற்காக காத்து கிடக்கிறார்கள் இந்த அற்ப மனிதர்கள். பாம்புகள் புணரும் போது அதற்கு மேல் துணி விரித்து அந்த துணியை வீட்டில் வைத்து கும்பிட்டால் விடிவு வரும் என்கிறார்கள் இந்த மூடர்கள். கல்விக்கும் செல்வத்திற்கும் தனித்தனி கடவுள் இருக்கும் நாட்டில் கையெழுத்து வைக்க தெரியாத, சிந்திக்க தெரியாத முட்டாள்கள் எப்படி பெருகினார்கள் என்றும் பஞ்சமும் பட்டினியும் எப்படி பெருகியது என்றும் கேட்க தெரியவில்லை இங்கு எவருக்கும். முறிந்த கிளையென விழுந்து கிடக்கிறது இவர்கள் பேசுகிற தேசியம் என்ற கொம்ப நாட்டின் குரலிற்கு எவரிடமும் பதிலில்லை. ஒருவன் அயோக்கியன் என்று தெரிந்த பின்பும் தன் சுயநலத்திற்காக அவனை புனிதப்படுத்தி அவனை வெல்ல வைக்க நினைப்பவர்கள்தான் இங்கே அதி உச்ச அயோக்கியர்கள். அப்படித்தான் இந்த மனிதர்கள் அனைவரும் இருக்கின்றார்கள். பல்லாண்டு கால ஈழ விடுதலை போராட்டத்தினையும் அதற்காக மரணித்த லட்சோப லட்சம் போராளி தமிழர்களையும் மிகவும் கேவலமாக்கி மலினமாக்கி வைத்துவிட்டு இன்றைக்கும் போலி தேசியம் பேசுகிற தமிழ் கட்சியினர் பலரும் ஒற்றுமையாக போராட வேண்டிய நேரத்தில் சின்னங்களுக்காகவும் பதவிகளுக்காகவும் அடிபட்டு இனமானத்தை குழி தோண்டி புதைக்கிற ஈன செயலுள் மாய்வது ஒற்றுமையான தேசியவாதிகள் செய்கிற வேலை அல்ல. போராளிகள் தமிழீழ விடுதலைக்காக போராடினார்கள். அவர்களை மீட்கப் போகிறோம் என்கிற எந்த கட்சியிலும் ஈழத்திற்காய் போராடி நிற்கதியாய் நிற்கின்ற போராளிகள் வேட்பாளர்களாகவில்லை. அதை கேட்பாரும் இல்லை. தமிழீழத்திற்கான விடுதலை போராட்டம் என ஆரம்பித்து தமிழ் தேசியவாதிகள் தம்மிடையே முட்டி மோதி தமிழீழத்தின் பெயரால் தம்மையே கொன்றளித்த ஈழவர்கள் பல லட்சம் பேர். இது போன்ற இழிநிலை இந்த விலங்கு பண்ணையுள் ஏற்படக்கூடாது தோழர்களே. இப்படியான மனிதர்களின் அடாவடித்தனம் அனைத்தையும் நாம் மாற்ற வேண்டும் என்றது கொம்பநாடு. விலங்குகள் சரியென தலையாட்டின. சுய லாபத்திற்காகவும் தம் குடும்ப நலத்திற்காகவும் ஓர் போராடும் சமூகத்தை காட்டிக் கொடுத்து ஆள்பவர்கள் காலில் கும்புடு பூச்சிகளாக விழுபவர்கள் தலைவர்கள் அல்ல. மனித சாதியின் இத்தகு கொடூரங்களை விலங்குகளாகிய நாம் உதாரணமாக கொள்ள வேண்டும். அனைத்து மனிதர்களும் மதங்களும் இனங்களும் சமமென கருதுகிற முற்போக்கு சிந்தனையை இந்த மனிதர்கள் ஏற்கனவே வளர்த்திருந்தால் இலங்கையில் இனப்பிரச்சனையே இருந்திருக்காது. ஒருவரை ஒருவர் கொன்றளித்திருக்க மாட்டார்கள்.
விலங்குகளாகிய நாம் எதிர்காலத்தில் நிம்மதியாக மூச்சுவிட பொது உடைமை கோட்பாட்டை விட்டால் வேறு வழியில்லை. இன்று எம்மை போலவே இலங்கை அடங்கிலும் மனிதர்களுக்கு பொது தேர்தலை அறிவித்திருக்கின்றார்கள். அதற்காக வேட்பாளர்களாக மழைக்கால புற்றீசல்களைப் போல புறப்பட்டு பெருவாரியாக எங்கும் பறக்க தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வேட்பாளராகி மற்றவரை நசுக்கி அதன் பலத்தையும் பணத்திமிரையும் காட்டி வாக்கு திரட்டி புறப்பட்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் போக துணிந்தவர்கள். தங்கள் பெயர்களின் முன் காலாவதியான அல்லது களவிலே பெற்ற வேண்டாத பட்டங்களையெல்லாம் நீண்ட வரிசைகளிலே பொறித்து வைத்துள்ளார்கள். கோமாளி சின்னங்களில் தங்களுக்கே புள்ளியிட வேண்டுமென மேடை போட்டு புலம்பி திரிகின்றார்கள். ஒற்றுமையாக தம் சமூகத்திற்காக போராடுபவர் யாராவது இப்படி போட்டி போட்டு தானே அழிந்து தலை சாய்வார்களா தோழர்களே? இயற்கையை அழிக்கிற மனிதரிடமிருந்து விலகி நிற்பதே விலங்குகளாகிய எமக்கான வாழ்வு என்று சொல்லி முடிப்பதற்கிடையே பண்ணை வாசலில் வேகமாக ஒரு விலை உயர்ந்த பி எம் டபிள்யூ வந்து நின்றது. மூன்று தேசியவாதிகள் வெள்ளை வேட்டியோடு இறங்கினார்கள். ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்களா அல்லது வேறு வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களா என்பதை அறிய முடியவில்லை. பண்ணை முன்றலின் மாமரக் கிளையில் கைகளை பற்றி நெளிவெடுத்தபடி இரகசியம் பேசினார்கள். அதில் ஒருவன் தள்ளாடினான். கரடிப்போக்கு சந்தியில் மாபெரும் கடை அடைப்பும் உண்ணாவிரதமும் போரில் இறந்த தமிழர்க்காகவும் போரில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காகவும் நடைபெற்று கொண்டிருந்தது. அதை ஏற்படுத்திய முக்கிய புள்ளிகள் தாங்கள் தானாம். என்றாலும் அவர்கள் நண்டுக்கறி, ஆமைக்கறி, மட்டனோடு சாப்பிட்ட சாப்பாடும் விஸ்கியும் வயிற்றுள் கடாமுடா என்றிருப்பதாக ஒருவருக்கொருவர் சொல்லியபடியே அந்த முக்கிய பேச்சாளர்கள் மேடைக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேச்சிற்கு கைதட்டவென காலையிலிருந்து உணவின்றி காத்து கொண்டிருந்தது அப்பாவி ஜனம்.